வீட்டில் வளர்க்கப்படும் நாய்கள் கடிப்பதற்கான காரணம் என்ன, அந்த குணத்தை எவ்வாறு மாற்றலாம் என்பது குறித்து பிரபல ஃபியூரி ஜீனியஸ் கால்நடை மருத்துவமனை மருத்துவர் சிரஞ்சீவி குமார் பேட்டி. திருச்சியில் செல்ல பிராணிகளுக்கான அதிநவீன சிகிச்சை மற்றும் பராமரிப்பு கால்நடை மருத்துவமனை திருச்சி சாஸ்திரி ரோடு பகுதியில் புதிதாக ஃபியூரி ஜீனியஸ் என்ற பெயரில் செல்ல வளர்ப்பு பிராணிகளுக்கான பிரம்மாண்டமான அதிநவீன மருத்துவமனை இயங்கி வருகிறது. இம்மருத்துவமனையில் செல்ல பிராணிகளின் முழு உடல் பரிசோதனை, உடல் உறுப்புகள் பரிசோதனை, டிஜிட்டல் எக்ஸ்ரே, அறுவை சிகிச்சை அரங்கம், பல் கண் பரிசோதனை பிரிவு மற்றும் முடி பராமரிப்புக்கான ஸ்பா ஆகியவை மட்டுமல்லாமல் இரத்த பரிசோதனை, தடுப்பூசி ஆகிய வசதிகளும் உள்ளது. மேலும் இந்த கால்நடை மருத்துவமனையில் செல்ல பிராணிகளுக்காக சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மேலும் வெளியூர் செல்பவர்கள் தங்களது செல்ல பிராணிகளை இங்கு ஒப்படைத்து செல்கிறார்கள். மேலும் மருத்துவமனையில் அனைத்து விதமான உணவுகள், மருந்துகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் தற்போது நாய்கள் பற்றிய அச்சம் மக்கள் மத்தியில் பேசும் பொருளாகியுள்ளது. நாய்கள் எதற்காக கடிக்கிறது, அவற்றை எவ்வாறு தடுக்கலாம் என்கிற வழிமுறைகள் குறித்து பிரபல ஃபியூரி ஜீனியஸ் கால்நடை மருத்துவமனையின் நிறுவனரும் கால்நடை மருத்துவருமான சிரஞ்சீவி குமார் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் அவர் கூறியதாவது.
வணக்கம், நான் கால்நடை மருத்துவர் சிரஞ்சீவி குமார் பேசுகிறேன். ஃபரிஜினியஸ் பெட் ஹாஸ்பிட்டலோட நிறுவனர். நான் தான் இங்கே மேனேஜிங் பார்த்துட்ருக்கேன். ஸோ இப்போ நமக்கான மெயினான சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாய்க்கடி. ஸோ ஜென்ரலாக ஒரு நாய் கடிக்குமா? எஸ், டாக்ஸ் ஜென்ரலாக கடிக்கும். ஆனால் அது என்னென்னா 90% ஆஃப் டைம் ப்ரொடக்டிவ் பைட் சொல்லுவோம். ஒரு ஒரு அனிமலுக்கும் ஒரு பிஹேவியர் இருக்க மாதிரி, இப்போ மாடுனா முட்டும், குதிரைனா உதைக்கும், நாய்னா கடிக்கும். அதான் அதுக்கான ப்ரொடக்டிவ் டிஃபென்ஸ். அது எந்த நேரத்தில் அதை பண்ணுது அப்படிங்கிறது தான் நம்மளோட மெயினான subjects. Most of the time ஒரு டாக் அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்க கடிக்கும். ரெண்டாவது அதோட டெரிட்டரி, அந்த ஏரியாவுக்குள்ளே நம்ம போகிறோம், இல்லை புதுசாக ஒரு அனிமல்ஸ் என்கவுண்டர் ஆகுது, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஜென்ரலாக டாக்ஸ் கடிக்கும். மூணாவது ட்ரிகர். இப்போ ஒரு வெடி வெடிக்குது, இல்லை ஒருத்தர் அதை ஸ்பீடாக ரைஸ் பண்ணி உதைக்க பார்க்குறாங்க, இல்லை அடிக்க பார்க்குறாங்க, அந்த மாதிரி நேரத்துலையும் டாக்ஸ் கடிக்கும். இதெல்லாம் தான் வந்து பேசிக்காக ஒரு டாக் கடிக்கிறதுக்கான ஒரு விஷயம். மூணாவது ரொம்ப ரேர்லி இப்போ ஃபீமேல் டாக்ஸ் குட்டி போட்டிருக்கு இல்லைங்களா, அந்த குட்டி போட்டிருக்க இடத்துக்கு நம்ம போகிறோம், அந்த என்கவுண்டர் பண்ணுறோம், குட்டியை நம்ம எடுக்க போகிறோங்கிற நோக்கம் வந்தால் கடிக்கும். இது மூணு தான் பேசிக்ஸ். ஸோ பேசிக்காக ஒரு டாக் கடிக்கிறத நம்ம, ஏன்னா அது அதோட பிஹேவியர், அதை நம்ம நிறுத்த முடியாது. டாக் கடிக்கிறத நிறுத்த முடியாது, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பட் அடுத்தவங்களை எப்படி கடிக்காமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் சோஷியலைஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். சோஷியலைஸ்னால் அந்த டாக்ஸ் மற்ற டாக்ஸோட சோஷியலைஸ்டாக பழக வைக்கணும். இப்போ ஒரு சாலிட்டரியாக இருக்க ஒரு டாக் வந்து அன்அட்டம்ப்டடாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வீட்டிலே இருக்கும், ஆனால் ஓனர்ஸ் வளர்ப்பாங்க, ஒரு சாப்பாடு மட்டும் போடுவாங்க, அதுக்கு பெரிய கேர் இருக்காது. அப்படிங்கும்பொழுது அந்த டாக்கு அந்த அக்ரெஷன் வரும். நீங்கள் ஈவன் தோ இப்போ அதே போல் கடிக்கிற எல்லா நாயும் வெறிநாய் நோய் இருக்க நாய் தான் கடிக்கணுங்கிறது இல்லை. ஒரு நார்மல் பெட் டாகோ இல்லை உங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்க டாகோ எது வேணாலும் கடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ கடிக்காமல் இருக்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் விஷயம் அதோட பிஹேவியர் ஆல்ட்ரேஷன் வராமல் பார்த்துக்கணும். இப்போ எல்லாரும் கேட்குற கொஸ்டின், வெயில் அதிகமாக இருக்கிறதால டாக் கடிக்குமா? வெயில் அதிகமாக இருக்கிறதுனாலையோ குளிர் அதிகமாக இருக்கிறதுனாலையோ மழை நிறையா பெய்யறதுனாலையோ டாக்ஸ் கடிக்காது. அதை வந்து நம்ம பேசிக்காக புரிஞ்சுக்கணும்.
எப்போ கடிக்கும் அப்படின்னா அதுக்கான ஒருவேளை ஒரு ஃபுட்டுக்கான ஒரு த்ரைவ் வருது. இப்போ ஒரு வெயில் காலத்தில் என்ன நிறைய அனிமல்ஸோட ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா இவங்களுக்கு தண்ணி கிடைக்காம இருக்காது, வாட்டர் இல்லாமல் இருக்காது. வாட்டர் டெப்ரிவேஷன் வரும்பொழுது அது அங்கங்கே தண்ணி தேடி அலைஞ்சிட்டு இருக்கும்போது ப்ராப்ளி சில என்கவுண்டர்ஸ் இருக்கலாம். பட் அது வந்து ரேர் ஆப்ஷன் தான். ஏன்னா இப்போ நிறைய பேர் 90% ஆஃப் டைம் நிறைய அனிமல்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணுறாங்க, வாட்டரிங் கொடுக்குறாங்க, அதுவுமே ரொம்ப லெஸ் பர்சன்டேஜ் தான். பட் ஏன் கிட்ஸை கடிக்குது எஸ்பெஷலி அப்படின்னா நம்ம வந்து கிட்ஸை தான் நிறைய சோஷியலைஸ் பண்ணணும். எல்லா ஸ்கூல்லையுமே இந்த அவேர்னஸ் கொடுக்கணும். என்ன ஜென்ரலாக சோஷியல் அனிமல்ஸ் இருக்கும் பொழுது ஒரு அனிமலை போனால் இப்போ நம்ம சின்ன பையனே இருக்கான், ஒரு பக்கத்து டாக் ஏன் அவனை மட்டும் கார்னர் பண்ணுதுன்னா அவன் டாக் உள்ளே இருக்கும்போது என்ன பண்ணுறான், அது ஒரு டாயாக நினைக்கிறான். அதுக்கிட்ட விளாட்றது, சின்ன கல்லை போட்டு பார்க்குறது, அதை அந்த மாதிரி ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது என்ன பண்ணும், அதோட என்கவுண்டரை யோசிச்சுட்டே இருக்கும். என்னைக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு கேட் திறந்துருக்கு, இல்லை பையன் ஃப்ரீயாக இருக்கான்னு அப்போ வந்து அட்டாக் பண்ணும். ஸோ அது வந்து not only நீங்கள் நினைக்கும் மாதிரி ராட்வீலர் இல்லை, ஒரு நாட்டு நாய் கூட கடிக்கலாம். ஸோ பேசிக்காக இன்னொரு விஷயம் நமக்கு இங்கே நம்ம ஊரில் லேகிங் வந்து என்னென்னா அந்த சோஷியலைசேஷன் இல்லாததான். இப்போ இதே ஃபாரினில் போனால் இதே டாக்ஸ் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுது, ஒரு ஃப்ளைட்டில் வருது, நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுது, எல்லாத்துலேயும் ட்ராவல் பண்ணுதுன்னா அந்தளவு அவங்க வந்து சோஷியலைஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இன்னும் நிறைய அந்த பிஹேவியரல் ட்ரைனிங்ஸு அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நிறையா இங்கே செய்ய வேண்டியது இருக்குது. இன்னொன்று ஒரு பேசிக்காக டாக்ஸ் வச்சுருக்கும் போது அதுக்கு வந்து நம்ம தகுந்த கேர் கொடுத்துருக்கணும், நல்ல ஃபுட்டு கொடுத்துருக்கணும், அதுக்கான இடம் கொடுக்கணும், அதுக்கான உணவு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், தடுப்பூசிகளை கரெக்டாக போட்டிருக்கணும், இதெல்லாம் செய்யணும். இது வந்து ரொம்ப அவசியமானது ஒரு டாக் ஓனர் சைடில். இப்போ வெளியே ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கிறதுல வந்து என்னென்னா நம்ம ஃபீட் பண்ணலாம். இப்போ மோஸ்ட் ஆஃப் the எல்லா கார்பரேஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா கருத்தடையை ரொம்ப பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அதனால வந்து எல்லா இடத்துலையுமே டாக்ஸோட கவுண்ட் குறைஞ்சிட்டு தான் இருக்குது. பட் இருக்க டாக்ஸை வந்து என்னென்னா யாரும் ட்ரிகர் பண்ணாமல் பார்த்துக்கணும். அதுதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம். இதில் திருப்பி என்னென்னா ஒரு டாக் போனால் அது கல்லை வச்சு அடிக்கிறது, இல்லை அது பக்கத்தில் போய் வேகமாக ஹார்ன் அடிக்கிறது, பைக்கை ஸ்பீடாக திருவுறது, காரில் போனால் வேகமாக ப்ளோ பண்ணி அந்த மாதிரி நீங்கள் ப்ளோ பண்ணி ஹார்ன் பண்ணும்போது அந்த சத்தம் அதுக்கு சின்ன வயசுலேருந்து கேட்டு கேட்டு இரிட்டேட் ஆகும் பொழுது அந்த சத்தம் வந்தாலே சில டாக்ஸ் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக காரை மட்டும் துரத்தும், சில டாக்ஸ் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக டூ வீலர்ஸை மட்டும் சேஸ் பண்ணும். அதே போல் எப்போ டாக் சேஸ் பண்ணாலுமே அப்போ நீங்கள் ஜென்ரலாக வெஹிக்கிளோட ஸ்பீடை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா அது வேகமாக வந்து பிடிக்க பார்க்கும். இப்போ சைக்கிள்லேயே போகிறீங்கனாலுமே அதே போல் என்கவுண்டர்ஸ் பண்ணும்பொழுது டாகை டைரக்ட் கான்டாக்ட், நீங்கள் கண்ணை பார்த்து பேசிகிட்டே இருந்தீங்க, கண்ணை பார்க்குறீங்க, அதை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி திங்க் பண்ணும். அப்போ சேலஞ்ச் பண்ணால் அது இன்னும் ஃபோர்ஸிபிள் ஆகும். ஸோ அந்த சேலஞ்சஸை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து செய்யலாம். அது மூலியமாகவும் நம்ம அதை கட் பண்ணலாம். ஆமாம், அதே போல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இப்போ ஒரு டாகை நம்ம ஒரு எஸ்பெஷலி நம்ம ஒரு பெரிய டாக்ஸ் எல்லாம் கொண்டு போகிறோம்னா நிச்சயமாக கவர்டாக தாங்க இருக்கணும். ஏன்னா ஒரு ஃப்ரீ லீஷில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு நம்ம ஊர் கரெக்டான இடம் இல்லை. ரீசன்னா இங்கே நிறைய ட்ரிகர்ஸ் இருக்குது. ஒரு தெருநாய் திடீர்னு குறுக்க வரலாம், இல்லை அது அன்எக்ஸ்பெக்டடாக ஒருத்தரை ஒரு சார்ஜ் பண்ணுறதுக்காக ஃபாஸ்ட்டாக போகலாம். அப்படிங்கும்பொழுது நம்ம அன்லீஸ்டாக வச்சுருக்கோம்னா நம்மளால் ஒரு ஒரு டாக் போய் உங்கள் டாகே இன்னொருத்தரை கடிக்கும்போது உங்களால் போய் பிடிச்சி இழுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது ஃபுல் ஃபோர்ஸில் இருக்குது. அந்த இன்ட்டு 3 டைம்ஸ் ஒரு 40 கிலோ இருக்க டாக் 120 கிலோ ஃபோர்ஸில் போய் ஒருத்தர் அட்டாக் பண்ண போகும். அப்படிங்கும்போது உங்களால் அதை இழுக்க முடியாது. சப்போஸ் ஒரு ஏஜ்டு பர்சன் வாக் பண்ணலாம், இல்லை ஒரு சின்ன பையன் வாக் பண்ணலாம், ஒரு வயசானவங்க வாக் பண்ணலாம். வாக் பண்ணும் பொழுது வந்து அவங்களால அந்த ஃபோர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஈவன் அது அவங்க பெட்டாக இருந்தால் கூட. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதை லீஸ்ட் வாக் பண்ணுறது பெட்டர். லீஷ் வாக்லேயுமே ஷார்ட் லீஷ் வாக்னு சொல்லுவோம். சின்னதாக குட்டையாக இருக்க அந்த லீஷ்னு இருக்குது. அந்த லீஷ்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேஃப்டி பெட்டராக இருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குன்னா மசில்டாக கூட்டிகிட்டு போகலாம். மசில்டா கூட்டிகிட்டு போகும்போது நம்ம திருச்சி மாதிரி ஊர்கள், அதாவது வெப்பநிலை அதிகமாக இருக்க ஊரில் மசில்டா ரொம்ப தூரம் வாக் பண்ண முடியாது. வாக் பண்ணால் அதுக்கு மூச்சு திணறல் வர வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ வெயில் நேரத்தில் நம்ம வாக்கிங் வெளியில் எடுக்கும் பொழுது அது வாயை கட்டி ரொம்ப தூரம் 1 கிலோமீட்டர் தூரம் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கூட்டிகிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் டாக்ஸ் சைடில். அதே போல் அந்தந்த சூழ்நிலை தட்பவெப்ப நிலைக்கு தகுந்த மாதிரி டாக்ஸை சூஸ் பண்ணுறது நல்லது. இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு சைபீரியன் ஹஸ்கியோ இல்லை ஒரு செயின்ட் பெர்னார்ட்ஸோ அந்த மாதிரி பெரிய டாக்ஸ்லாம் இந்த மாதிரி வாயை கட்டி கூட்டிகிட்டு போகிறது ஆபத்துன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அது இங்கேருந்து 1 கிலோமீட்டர் நடந்துட்டு திருப்பி வரும்போது அது வெப்பநிலை ஏறி அங்கேயே மயங்கி விழுந்துரும். நிறைய டைம் ஹீட் ஸ்ட்ரோக் சொல்லுவோம், அது வந்துடும். அதனால சின்ன பிரீட்ஸ் நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போதுமே கண்டிப்பாக ஒரு சின்ன கையில் ஒரு ஸ்டிக் வச்சுக்கிறது நல்ல ரீசன் என்னன்னா, சின்ன டாக்ஸ் பார்க்கும்போது வெளியிலேருந்து மற்ற டாக்ஸ் அட்டாக் பண்ண வரும். அப்போ ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பெரிய டாக்ஸை 90% நீங்கள் கவர்டாக கூட்டிகிட்டு போகலாம், பட் ஃபார் ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான். ஆனால் நம்ம என்னதான் நீங்கள் அந்த மெத்தட்ஸை அதிகப்படுத்துறதை விட பெரிய டாக்ஸை வச்சுருக்கவங்களுக்கு ஒரு பேசிக்கான விஷயம் என்னென்னா, அதை வந்து பேஸாக ட்ரெயின் பண்ணி அவங்களோட அக்ரஷனை குறைக்கிறது மட்டும்தான் ஒரே தீர்வாக இருக்குமே தவிர அதை வாயை கட்டி கூட்டிகிட்டு போகிறதோ இல்லை நம்ம லீஸ்டாக கூட்டிகிட்டு போகிறதோ வந்து ஒரு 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 லாங் டேர்ம் தீர்வாக இருக்காது. அதை வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ சோஷியலைஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அதே போல் நம்மளோட பர்பஸ்க்கு தகுந்த மாதிரி டாக் வாங்கிக்கணும். இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ராட்வீலர் வாங்கக்கூடாது. ஏன்னா நிச்சயமாக அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் பெரிய சைஸ் டாகை கொண்டு போய் சின்ன இடத்துல வைக்க முடியாது. அதுக்கான ஸ்பேஸ் நீங்கள் கொடுக்கணும். உங்கள் ஹவுஸ் ஸ்பேஸை பொறுத்து உங்கள் வெட்டினரியனை கேட்டு உங்கள் பர்பஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெட்ஸை வாங்கணும். இப்போ ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸில் இருக்காரு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருக்காருன்னா அவர் ஹாப்பியாக பெரிய டாக்ஸ் வச்சுக்கலாம். பட் ஒரு சின்ன ஸ்பேஸில் இருக்கும் பொழுது, சிட்டிக்குள்ளே இருக்கும், கன்ஜஸ்டான இடத்துல இருக்கும் போது ஒரு பெரிய டாகை சூஸ் பண்ணுறதே ஒரு ரைட் ஆப்ஷனாக இருக்காது. உங்களுக்கான பர்பஸே சால்வ் பண்ணாத அந்த டாகையும் நம்ம ஆக்சுவலாக ஒரு 10 இயர்ஸ்க்கு பிளான் பண்ணுங்க. 10 வருஷம் ஒரு சின்ன இடத்துல அடைச்சி வச்சிருந்தா அதுக்கான எக்ஸசைஸ் இல்லாமல் அதால் இருக்க முடியாது. மொரோவர் நீங்கள் எனர்ஜியாக சாப்பாடு ஃபுல்லாக கொடுக்குறீங்க, அது ஏதாவது ஒரு வகையில் ஓடியோ விளாண்டோ ஏதாவது ஒன்று பண்ணியோ இல்லை வாயில் கடிக்கிறதுங்கிறது மனுஷனை மட்டும் இல்லை, ஏதோ ஒரு ஆப்ஜெக்டையோ கடிச்சு தான் அதோட எனர்ஜியை குறைச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி பெரிய சைஸ் டாக்ஸை சின்ன ஸ்பேஸில் வைக்கிறதுனாலையும் ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் சார். அதே போல் இந்த ஒரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஒரு அக்ரஷனுங்கிறதுல வந்து ஹார்மோன் இன்டியூஸ்ட் அக்ரஷன் சொல்லுவோம். எஸ்பெஷலி மேல் டாக்ஸில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா டாபர்மேன், ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ், ராட்வீலர்ஸ் இந்த ப்ரீட்லாம் ரொம்ப காமனாக இருக்கும். அந்த ப்ரீட்ஸை கருத்தடை ஆப்ரேஷன் ஃபேமிலி பிளானிங் பண்ணுறது மூலமாக அதோட அக்ரஷனை 50% குறைக்கலாம். அந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் இன்டியூஸ்டு அக்ரஷன் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணுறது மூலயமா அதை குறைக்கலாம். ஆனால் நீங்கள் கருத்தடை ஆப்ரேஷன் பண்ண எல்லா டாக்ஸுமே கடிக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. நீங்கள் வந்து டெஸ்டோஸ்டரான் அக்ரஷனை குறைக்கலாம். அது பிஹேவியர்லாவே கடிக்கிறதா இருந்தால் நீங்கள் பிஹேவியரை மாற்றுறதை தவிர வேறு வழி இல்லை.
ஃபாரினில் நிறைய பிஹேவியரிஸ்ட் வந்துட்டாங்க. சூன் இந்தியாலையும் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது அந்த விஷயம் ஒன்று செஞ்சால் மட்டும்தான் நம்ம வீட்டு நாய்களை மற்றவங்களை கடிக்கிறதுலேருந்தோ நம்ம என்கவுண்டர்லேருந்தோ நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும். பட் ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு நம்ம சொன்ன மாதிரி இதுக்கான தீர்வு எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஸ்ட்ரீட் டாக்ஸை ட்ரீட் பண்ணுற விதத்தில் தான் அது மாறும். நான் 10 பேர் போகிறீங்கன்னா எல்லாரும் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு சொல்ல, பட் அந்த டிஸ்டர்பன்ஸை குறைங்கன்னு சொல்கிறேன். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு நிறையா பழக்கணும். ஏன்னா குழந்தைங்க அது வந்து ஃப்ரம் யங் ஏஜ்லேருந்தே வந்தால் தான் அனிமல் பிஹேவியர் வந்து யங் ஏஜ்லேருந்தே எல்லா கிட்ஸ்க்கும் சொல்லித் தரணுங்கிறது பண்ணால் நம்மளால் இதுலேருந்து ஈஸியாக வெளியில் வர முடியும் சார். Thank you.